2 மாதங்களுக்கு முன்பாக ஒரு பெண்ணை வாளால் தாக்கி பலத்த காயங்களுக்கு உள்ளாக்கிய குற்ற செயலின் முக்கிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஹோமாகம போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இவர் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டிருப்பதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். ஹோமாகம பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகத்தின் அதிகாரிகளால் குறித்த சந்தேக நபர் மாலப்பே தலகேன பகுதியில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண்ணை தாக்கிய குற்றச்சாட்டில் அவரை கைது செய்த போது போலீசாருக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் அவரிடம் இருந்து வெடிமருந்துகளும் துப்பாக்கிகளும் மீட்கப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். இதன்போது T56 துப்பாக்கி ஒன்றும் வெடிமருந்துகளும் 10 தோட்டாக்களும் அது மாத்திரமல்லாமல் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கையெறி குண்டு ஒன்றும் அவரிடமிருந்து மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இவ்வாறு குற்றப்புலனாய்வு பணியக அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட அந்த சந்தேக நபர் ஹோமாகம போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாகவும் இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இவ்வாறு கைது செய்யப்பட்ட குறித்த சந்தேக நபர் பொரளை பகுதியை சேர்ந்தவர் எனவும் அவர் 27 வயதுடைய இளைஞர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.